விவசாயிகள் பிரச்சினைகளை தீர்க்க விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக பிரதமர் அலுவலகத்திலிருந்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் டெல்லியில் இன்று முப்பதாவது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களை நேரில் சந்தித்த தம்பிதுரை போராட்டத்தை கைவிடும்படி கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழக விவசாயிகள் பிரச்சினை குறித்து நாடாளுமன்றத்தில் பிரச்சினை எழுப்பப்படும் என்று தெரிவித்தார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக நிதியமைச்சர் அருண்ஜேட்லி மற்றும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து கடிதம் கிடைத்துள்ளதாகவும் நடவடிக்கை எடுக்க கடிதத்தில் கால அவகாசம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் தம்பிதுரை மேலும் தெரிவித்தார்.
பிறகு அதுமே பிறகு அருண் ஜேட்லிக்கணும் அவரும் கடிதம் அனுப்பியிருக்கிறார் பரிசீலனை செய்வதாக. ஆக வேதம் கொடுத்துருக்காரு, பரவாயில்ல.
உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு. பிஎம் பிஎம்
பிஎம்மும் கொடுத்துருக்கிறார். பிஎம் இல்லை, பிஎம் வந்து பிஎம் ஆஃபீஸில் இருக்கிற கொடுத்ததெல்லாம் நான் திடீர்னு வந்து இப்படி கொடுக்கக்கூடாது, அவங்க தனியாக நான் கொடுப்பேன். அதை
சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை பரிசீலனை இல்லைங்க, அஷூரன்ஸ்னாங்க. இருங்க இருங்க, ஒரு அஷூரன்ஸ் இருங்க, இல்லைங்க இருங்க, சும்மா இருங்க, சொல்லுங்க, சொல்ல சொல்கிறத கேளுங்க, சொல்கிறத இருங்க. நான் என்ன சொன்னேன், இப்போ இவங்க கடிதம் கொடுத்திருக்கிறார்கள், அவங்க கோரிக்கையை கொடுப்பதற்காக தெரிவு எங்களுக்கு தேவை வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே ஒரு இதுதானே அவங்களோட
சார் கே கேமரால காட்டுங்க சார்.
இல்லை கடிதம்ல வந்து இருங்க இருங்க இருங்க, கடிதம் என்பது வந்திருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்?
சார் அதை கேமரால காட்டுங்க சார், அந்த பேப்பரை அது பார்க்கட்டும், மக்கள் பார்க்கட்டும். Just just just.
நாங்கள் அதை பரிசீலனை செய்வதாக தான் அர்த்தம்.